மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்று அப்போ அவர்களுக்கு நான்காம் இடத்திலே குரு, இந்த பாதகாதிபதி குரு புதனுடைய வீட்டில் குரு, ஒன்று பத்துக்குடையவர் பாதகாதிபதி புதன் வீட்டில் இருக்கிறார். பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான் அது ப்ராப்ளம். அந்த பாதகாதிபதி புதனுடைய வீட்டில் இருக்கின்ற குருவை ஒரு ஊரே சேர்ந்து பார்க்குறார். அந்த நிம்மதிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் போனால் என்னாகும்? பெரிய ப்ராப்ளம் ஆகும். அப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒன்று பத்துக்கூட ஒரு ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஏழாம் இடத்தில் நான்காம் இடத்தில் பாதகாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது அதை இத்தனை பேர் சேர்ந்து பார்க்கும் பொழுது மே இந்த தொழில் கெட்டு போகின்ற வாய்ப்புகள், வேலையில் ஜாக்கிரதை. நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் நடந்திருக்கும். புதிய வேலை கிடைச்சாலும் இந்த நவம்பர் டிசம்பர் தான், வேலை போகிறதா இருந்தாலும் இந்த நவம்பர் டிசம்பர் தான், எதாக இருந்தாலும் இந்த நவம்பர் டிசம்பர் தான். காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு அந்த இந்த கிரக சஞ்சாரங்கள், இந்த குரு வந்து இந்த அக்டோபர் மாதம் சொல்கிறோம் இல்லையா, வசந்த காலம், வசந்த காலத்தில் தான் அவங்க வாழ்க்கையில் பிரதான முடிவுகள்லாம் எடுப்பாங்க. கீழே கமெண்டில் போடுங்க. பெரும்பாலான முடிவுகள் எல்லாம் நவம்பர் டிசம்பர் தான் மீனராசிக்காரங்க எடுத்திருப்பாங்க. அந்த டிசம்பர் மாதத்தில் என்ன ஆகிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்று எப்படி இருக்க போகிறது? மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஒரு டென்ஷனான ஒரு மாதம் என்பது இருக்கவே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் ஹைலி சேல்ஸ் பர்சன்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இந்த பொரியெல்லாம் போடுவாங்க இந்த ஆற்றுல, இந்த குளத்துல. இந்த பொரியெல்லாம் அந்த மீன் ஓடி ஓடி போய் ஒரு ஒரு மீனாக சாப்பிடும். அந்த மாதிரி அந்த மீன் மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு பொறி கிடைச்சாலும் மிஸ் பண்ண மாட்டாங்க. ஓடி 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 ரன்னிங் தான், ரன்னிங் லைஃப் அவங்க லைஃப். ஸோ அப்போ அவர்களுக்கு நான்காம் இடத்திலே குரு, இந்த பாதகாதிபதி குரு புதனுடைய வீட்டில் குரு, ஒன்று பத்துக்குடையவர் பாதகாதிபதி புதன் வீட்டில் இருக்கிறார். பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான் அது ப்ராப்ளம். அந்த பாதகாதிபதி புதனுடைய வீட்டில் இருக்கின்ற குருவை ஒரு ஊரே சேர்ந்து பார்க்குறாங்க. மகா இந்த இந்த சொல்லுவாங்க பாருங்க, கர்ணன் படத்து கடைசி சீன் மாதிரி தான். நான் அர்ஜுனன்ட்ட கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி தான், உன் ஒருவனால் அவனை கொல்ல முடியுமா, உனக்கு முன்பே ஆறு பேர்கள் அவனை கொண்டு. அந்த மாதிரி உன் ஒருத்தனால அவனை டென்ஷன் பண்ண முடியுமா, உனக்கு முன்னாடி இங்கே பத்து பேர் அவன் பொழப்பு கெடுக்கிறாங்க. அங்கே பாருங்க, யார் யார்? செவ்வாய் தனுசுல உட்காந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. யார் இவர்? ரெண்டு ஒம்பது கூட. செவ்வாய் எதை பார்ப்பினும் செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான் என்பது ஜோதிட சாஸ்திரம். சந்தோஷம். யார்? பத்து கூடிய குருவை பார்க்குறார். இந்த பக்கம் ஆறு கூடிய சூரிய பகவான் ஏழாம் பார்வையாக அதே குருவை பார்க்குறார். இந்த பக்கம் பாதகாதிபதி புதன் ஏழாம் பார்வையாக அதே குருவை பார்க்குறார். சூப்பர். அதுக்கப்புறம் இந்த பக்கம் யார்?
வரிசையாக போதும் போதும், லிஸ்ட்டு பெருசாக போகுது. எட்டுக்குடைய சுக்கிரன் இவரும் ஏழாம் பார்வையாக புதன் குருவை பார்க்குறாரு. இப்போ இந்த குருன்னு ஒத்த ஆள் அவர் தனியாக மாட்டிக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாரு. ஏழு நாலஞ்சு பேர் சேர்ந்து என்ன ரிவர்சபிள் ப்ராசஸ் தானேங்க இது. எப்படின்னா என்ன சொல்கிறது, இந்த குரு இவங்களை பார்க்கறது லாஜிக்னா இவங்க எல்லாரும் குருவை பார்க்கறது லாஜிக் தானே. அப்போ இவங்க எல்லாரும் குருவை பார்க்குறாங்க. அப்போ குரு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறார். ஒன்று பத்து கூடியவர் ராசிநாதன் அவர் தான். பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் இந்த டிசம்பர்லேருந்தே அவங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கும், அதாவது மென்டல் டிப்ரெஷன். காரணம் என்ன அப்படின்னா ராசிநாதனை ஒரு ஊரே சேர்ந்து பார்க்குது. போன வருஷம் இதே மாதிரி தான் டிசம்பர் மாதம் எல்லா கிரகமும் மீனத்துலேயும் வந்து உக்காந்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு வருஷானா இது ஒரு இது ஒரு வாடிக்கை. எங்கடா இருக்கான் குருன்னு கண்டுபிடிச்சா அவங்க அவங்க வீட்டில் வந்து உட்காந்துக்குவாங்க. ஸோ ஒரு விஷயம் என்னென்னா, குருவுடைய வீட்டுக்கு வந்து இவர்களெல்லாம் புனிதர்களாயிடுறாங்க. ஆனால் குரு பாவம் டிஸ்டர்ப் ஆயிடுறாரு. ஏன்டா என் வீட்டுக்குள்ளே நீங்களாம் வரீங்க, வேலை பார்க்க விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி இந்த பத்தாம் இடத்து அப்போ மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். நண்பர்களே, உங்களுக்கான உணவு, உடை, தூக்கம், அதை சொல்லுவாங்கள்ல, உணவு, உடை, இருப்பிடம், இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை தாரி கீழே இன்னொரு வார்த்தை போட்டுக்கோங்க. உணவு, உடை, இருப்பிடம். மனிதன் வாழ அவசிய தேவை என்ன? உணவு, உடை, இருப்பிடம், நிம்மதி. அதை நீங்களே போட்டுங்க. அந்த நிம்மதிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் போனால் என்னாகும்? பெரிய ப்ராப்ளம் ஆகும். அப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒன்று பத்து கூட ஒரு ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது, என்ன ஏழாம் இடத்தில் நான்காம் இடத்தில் பாதகாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது, அதை இத்தனை பேர் சேர்ந்து பார்க்கும் பொழுது மே இந்த தொழில் கெட்டு போகின்ற வாய்ப்புகள். வேலையில் ஜாக்கிரதையாக இருங்க. ஒர்க்கு டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு எல்லா வழிகளும் நடக்கும். போடான்னு தூக்கி போட்டு வேலையை விட்டு போயிடுவீங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். ஐடி கார்டை தூக்கி போட்டு எனக்கு தேவையே இல்லை, வேலையும் வேணாம், ஒன்றும் வேண்டாம். நான் பெரும்பாலான மீனராசிக்காரங்க பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் நடந்த பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இந்த டிசம்பர் மாதம் நடந்திருக்கும். நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் நடந்திருக்கும். புதிய வேலை கிடைச்சாலும் இந்த நவம்பர் டிசம்பர் தான். வேலை போகிறதா இருந்தாலும் இந்த நவம்பர் டிசம்பர் தான். எதாக இருந்தாலும் இந்த நவம்பர் டிசம்பர் தான். காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு அந்த இந்த கிரக சஞ்சாரங்கள், இந்த குரு வந்து இந்த அக்டோபர் மாதம் சொல்கிறோம் இல்லையா, வசந்த காலம், வசந்த காலத்தில் தான் அவங்க வாழ்க்கையில் பிரதான முடிவுகள்லாம் எடுப்பாங்க. கீழே கமெண்டில் போடுங்க. பெரும்பாலான முடிவுகள் எல்லாம் நவம்பர் டிசம்பர் தான் மீனராசிக்காரங்க எடுத்திருப்பாங்க. அந்த டிசம்பர் மாதத்தில் என்ன ஆகிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு மென்டல் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். Point number one. Point number two என்ன? பன்னெண்டாம் இடத்து ராகு. இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தார்? குரு பார்வையிலேருந்து மிஸ் ஆகி ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ குரு ம பழையபடி மிதுனத்துக்கு வந்து பன்னெண்டாம் இடத்து ராகுவை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். இனி ஜூன் வரைக்கும் எந்த கேஸும் கிடையாது. பன்னிரெண்டாம் இடத்து ராகுவை குரு பார்ப்பதால், நான் கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருந்தாலும் அந்த பழைய கேஸ்லாம் மேலே வரும், ஜாக்கிரதையாக இருங்க, பழைய கேஸில் இருக்கவங்களாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்கலாம் சொன்னேன். இனிமேல் உங்களை ஒரு டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இன்னும் உங்களுடைய பழைய கதைகள் இனி மீண்டும் தொடராது. இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொண்டு எண்ணம் அதை திண்ணமர இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாரீர், தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரானா. அந்த மாதிரி தான். அப்போ நீங்கள் ஹாப்பியாக இருங்க. இன்றிலிருந்து புதிய வாழ்க்கை என்பது உங்களுக்கு துவங்குகிறது. காரணம் என்னென்னா, உங்களுடைய ராகுவை பொறுத்து நான் சொல்கிறேன், பழைய கேஸ்லாம் வராமல் இருக்கும், அதை சொல்ல வரேன். இந்த டிசம்பர் ஒன்று உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை தரும். ஆனால் ஒரு ஒரு பிரச்சனை புரிந்து கொள்ளுங்கள். என்ன பத்தாம் இடத்துல எத்தனை பேர் வராங்களோ, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. அதுவும் வேதசாஸ்திரம் தான் சொல்லுது. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல். இத்தனை பேர் பத்தில் இருக்கும்போது தொழில் பிச்சுக்கிட்டு போகும், தொழில் பிரமாதமாக போகும். நீங்கள் வேறு லெவலில் டெவலப் ஆகிடுவீங்க. தொழிலில் நீங்கள் தான் மாஸ்டர். ஆனால் வேலை பார்க்க விடவே விடாது. தினமும் காலையில் எந்திரிச்சோன்னே இந்த தெலுங்கு படத்துலலாம் வர மாதிரி ஒரு ஏதாவது நம்ம பின்னாடி வேலைக்கு போனால் பின்னாடி ஒரு சைத்தான் நடந்து வரும், என்ன வேலை பார்க்க விடுங்கடா ஒரு அதுவும் துரத்தும், நம்மளும் துரத்துவோம். நம்ம உட்காந்து அதுவும் உட்காந்துக்குவோம். அரே சைத்தான் என்ன வேலை பார்க்க விடுறா, வா வா காபி குடிக்க போகலாம், மீட்டிங்கை போஸ்ட்போன் பண்ணிடலாம், வா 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 சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாமா, வேணாம் வேணாம் வா வா நம்ம எங்கன்னா வெளியே போகலாம், ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும் இந்த சைத்தான். அந்த பத்தாம் இடத்துல பத்து கூடையவன் இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை டிஸ்ட்ராக்ஷன், மென்டல் டிஸ்ட்ராக்ஷன், சினிமா படத்துக்கு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம் தோணிக்கிட்டே இருக்கும். நண்பர்களே, வேலையை முடிச்சுட்டு நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், work is first, work first. ஒன்று வேலை மேலே இருங்க. இதுவும் ராம்ஜியோட கோல்டன் வேர்ட்ஸ். என்ன, ஒன்று வேலை மேலே இருங்க, இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும் நீங்கள், சரியா? இல்லை வேறு ஏதாவது சொல்லி எதிர்பார்க்காதீங்க. அப்போ பத்தில் எத்தனை பேர் வரும்பொழுது ஏழாம் இடத்தை, உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது சுகஸ்தானம் கெடுகிறது, நாலாம் இடம் என்பது. அப்போது நிறைய தண்ணி குடிக்கணும், உடம்பை கூல் டவுன் பண்ணிக்கணும். உங்களுடைய சுகம் கெடுவதற்கான அத்தனை வழிகளும் ஏற்கனவே நீங்கள் சேல்ஸ் பர்சன், இதில் சுகம் கெடுவதற்கான அத்தனை. ஆனால் ஒரு விஷயம், இந்த டிசம்பர் ரெண்டில் நீங்கள் எதை நினைத்தீர்களோ அதை சாதித்து விடுவீர்கள். காரணம் என்னென்னா, காரணம் இந்த குரு பகவான் கடைசியாக அவங்க அத்தனை பேரையும் இதே பத்தாம் இடத்தை குருவும் பார்ப்பார்ல லாஜிக்கலி. அப்போ குருவும் பார்க்கும் பொழுது தொழில் நல்லா வந்துடும். தொழில் நல்லா போகிறதும் ஒன்றும் இல்லாமல் போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் கொடுத்துட்டாங்க இப்படி தொழிலை, இந்த கைத்தை கொடுத்துட்டாங்க. இந்த கைத்தை பிடிச்சி மேலே போகிறதும் இந்த கைத்தை பிடிச்சிக்காமல் கீழே விட்டுட்டு விழுவுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு பெரிய மலை சிகரத்தில் தொங்கிட்டு இருக்கோம், ஒரு கயிறு போட்டிருக்காங்க. அந்த கைத்தை பிடிச்சி மேலே வரீங்களா, இல்லை கைத்தை மிஸ் பண்ணிவிட்டு கீழே விழ போகிறீங்களா, உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்த்து விட்டார். இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள், புதிய வெஞ்சர்ஸ், புதிய ஆஃபர்ஸ், என்னுடைய ட்ரீம் ஜாப், என்னுடைய கனவு, இந்த கையை இந்த கம்பெனியோட டைப் பண்ணுங்கிறது என் கனவு, எதை நினைத்தாலும் அது நடக்கும். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு மிக உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க. ஆனால் உங்கள் கையில் தான் இருக்குது. மென்டல் பீஸ்ஃபுல்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மைண்டை கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.